முன்னால சீருது மயில காடு, பின்னால பாயுது மச்ச காடு. முன்னால சீருது மயில காடு, பின்னால பாயுது மச்ச காடு. அடக்கி ஆளுது முரட்டு காடு, முரட்டு காடு. அடக்கி ஆளுது முரட்டு காடு, முரட்டு காடு.
இந்த வீடியோவை பார்க்கும்போது ஓபிஎஸ்களுக்கு கொஞ்சம் வயிறு எரியதான் செய்யும். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, மூணு விருந்தாளிகள் பிறந்தவனில் அண்ணாமலை அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பாப்புல. இந்த வீடியோவை பாருங்கள்.
மேம், தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கா, அந்த இளிச்சவாயன் பேர் என்ன? அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை இளிச்சவாய் அண்ணாமலைன்னா, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது. ஆனா வருஷ வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணுவேன். இங்க பாருங்க, பத்து வருஷம் பேங்க் அக்கௌண்ட்டை பாத்துக்குங்க, எல்லாத்தையும் பாத்துக்குங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க. அது ஒரு பக்கம். நான் சொந்தமாக நான் சம்பாரிச்சு ஒரு விவசாய நிலம் வாங்கினாலும் நான் மட்டும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க ஆர்டிஐல போட்டாவே தெரியும் சகோதரி அவர்களே, என்னுடைய பட்டான் என்ன உங்களுக்கு தெரியும், நான் அதை மறுக்கல. சந்தை மதிப்பை விட மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்டை அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம், அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம். எதற்கு? இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம். அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க என்னை பார்க்கத்தான் போறீங்க, விவசாயம் பண்றேன்னா விவசாயம் பண்ணலையான்னு, இயற்கை விவசாயம் இருக்கிறனாள். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல்வாதி தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா வாங்காம, ஒரு ரூபா மக்களுடைய வரி பணத்துல சம்பளமா வாங்காம, நான் மட்டும் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா என்னை பாருங்க இதான் செய்யறேன், என்னை பாருங்க இதான் செய்யறேன். அதனால இழிச்சவாயனா இல்லாம நான் என்னங்க? இதுல எதிர்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கியிருக்கிற, யாரு பணம் கொடுத்தா? ஏன் நான் சம்பாதிச்சேன், நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க, நாங்களாம் ரோட்ல சும்மாவா உட்கார்ந்து இருக்கிறோம்? எங்களுக்குன்னு வேலை இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், மக்கள் பணியை செய்யறோம், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தும் எதற்காக வெளிப்படையா நான் இருக்கிறேன்னா, நம்ம நம்பி இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் என்ன செய்யறேன். அரசியலும் பண்றாரு, இந்த வேலையும் செய்யறார். அப்பப்ப குறிப்புகள் கொடுக்கறேன். இன்னைக்கு திமுக இருக்கு, டிவிஏசி இருக்கு, அவங்க கையில ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்க கையில தாசில்தார் இருக்கிறாங்க. சோதனை பண்ண சொல்லுங்க, மார்க்கெட் ரேட் என்ன, என்ன ரேட்டுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம்னு கேட்க சொல்லுங்க, எவ்வளவு அரசுக்கு வரி கட்டி இருக்கின்றோம் அதையும் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க. அதையெல்லாம் செய்யணும். எந்த வரி பணமும் மக்கள் பணமும் இல்லாம இவ்வளவு வெளிப்படைத்தன்மையாக நான் இருக்கின்றேன். என்னுடைய வங்கி கணக்கு ஓராண்டு இரண்டாண்டு அல்ல, பத்து ஆண்டுகளுக்கான வங்கி கணக்கை போன ஆண்டு வெளியிட்டிருக்கேன். அடுத்த ஆண்டு என்னுடைய இன்கம் டாக்ஸ் அதை வெளியிடுவேன் எலெக்ஷன் நேரத்துல, அதுலயும் மக்கள் பார்க்கறான். இன்னைக்கு நான் மூன்றரை கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன், அதையும் பேச மாட்டாங்க. கடனும் வாங்கியிருக்கேன், கடனுக்கு வட்டியும் கட்டுறேன், அந்த வட்டியை வைத்து என் தொழில் நடத்துறேன், பொழப்பு நடத்துறேன். சோ மூன்றரை கோடி ரூபாய் கடன் ஒரு மனுஷனுக்கு இருக்கு.
ஒரு மனுஷன் வங்கி கணக்கை வெளியிடுறான், ஒரு மனுஷன் மக்களுடைய வரி பணத்துல வாழல. இதை தாண்டியும் நாங்க மட்டும்தான் எங்க நேர்மையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். காமராஜர் ஐயா நிரூபிக்கணும், காமராஜர் ஐயாவுடைய கால் தூசிக்கு சமமாக இருக்கக்கூடிய நான் நிரூபிக்கணும், நாங்கெல்லாம் நிரூபிக்கணும், மற்றவங்க யாரும் நிரூபிக்கவே மாட்டாங்க. இதான் தமிழக அரசியலுடைய துரதிருஷ்டம். ஏன்னா நாங்க நேர்மையா இருக்கிறனால யார் சொல்வதற்கு முன்பும் நாங்கள் இதயத்தை திறந்து காட்டுறோம், இதான் நாங்க அப்படின்னு. ஆனா மத்தவங்களுக்கு இது பொருந்தாது, பரவாயில்லை. ஒரு நாள் தமிழகத்துல அந்த நாளும் நேரமும் வரும். அரசியல்னு யார் வந்தாலும் கூட திறந்த கண்ணாடியாக இருக்கணும். நாங்க இன்னைக்கு திறந்த கண்ணாடியா இருக்கோம். இதே மக்களுடைய வரி பணத்துல சம்பளமாக நாங்கள் வாங்கும் பொழுது இதை விட நூறு மடங்கு இன்னும் வெளிப்படையாக இருப்போம். அது தமிழகத்தினுடைய அரசியல் அது புரட்சியாக இருக்கும். அந்த காலம் வரும், வரும் பொழுது நாங்கள் செய்து காட்டுவோம்.
தொடர்ந்து பேசிய அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலையை பற்றி விமர்சனம் செய்பவர்களுக்கு செருப்படி கொடுத்துள்ளார். அதாவது அண்ணாமலையுடைய வீடியோவை பதிவிடுவது, அது மூலயமா காசு பார்க்கும் சில ஊடகங்களும் இப்போ ஒத்துக்கொண்டு தான் ஆகணும் இந்த உண்மையை. நான் ஒரு யூடியூபராக இருந்து இந்த விஷயத்தை ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையுடைய வீடியோவை போட்டோம்னா நிச்சயமாக பத்தாயிரம் வியூஸ் மினிமம் கேரண்டி அப்படி இருக்குது சமூக வலைதளங்களில். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் அண்ணாமலை அவர்கள் காரி துப்பி ஏன்டா என்கிட்ட வரீங்கன்னு கேட்டால் கூட அடுத்து அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறார் என்றால் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள், மெயின் மீடியாக்கள் அனைத்தும் அண்ணாமலை வாயில் வீட்டு வாயிலில் நிற்க தயாராக இருக்கின்றன. இப்படிப்பட்ட மவுசை குறைக்க தான் இப்போது திமுக ஊப்பிகளும் அண்ணாமலை மீது சேற்றை வாரி இறைப்பதற்கு என்ன ஒரு காரணம் கிடைக்காதா என்று அலைந்து திரிந்த போதுதான் அவர் வாங்கிய லேண்டு ஒன்று கிடைத்தது. அதையும் போட்டு உடைத்து விட்டார் திரு அண்ணாமலை அவர்கள்.
ஏன்னா நம்முடைய வளர்ச்சி சில பேரோட கண்ணை உறுத்துது, பரவாயில்ல இருந்துட்டு போ. நம்மளை கெட்டவன் நாலு பேர் சொன்னா நல்லவன் நாற்பது பேர் சொல்றாங்க, பரவாயில்ல இருந்துட்டு போங்க. நீங்களும் வாழுங்க, என்னையும் வாழ விடுங்க. அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை. நம்மை பார்த்து இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலை ஏத்து திட்டினா அவங்களுக்கு கிடைக்கிற மீடியா மைலேஜ் என்னன்னு பாருங்க. அவங்க பத்தாயிரம் நல்ல விஷயம் செஞ்சு பத்தாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டு இந்த மாதிரி செஞ்சா கிடைக்காத மீடியா மைலேஜ் என்னைய பத்தி ஒரு நிமிஷம் திட்டுனா அவங்களுக்கு அந்த மீடியா மைலேஜ் கிடைக்குது. அதையும் சந்தோஷமா பேக்கிறேன் பாக்குறேன். ஏன்னா அற்ப மனிதர்கள் சூரியனை பார்த்து குறைக்கிறனாலதான் உங்களுக்கு அந்த மைலேஜ் கிடைக்குதுன்னா சந்தோஷமா இருந்துட்டு போங்க. எப்பொழுதும் எதையும் கடந்து செல்பவன் நான். அதனால குற்றம் சுமத்தவர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னா அதுக்கு தான் நான் விளக்கம் கொடுத்தேன். ஒரு இழிச்ச வாயினா நான் இருக்கேன். எந்த அரசு பணமும் இல்லாம என் வாழ்க்கையை வாழ்றக்கே நான் புத்தகம் மாதிரி திறந்து திறந்து காட்டுறேன். அதனால் குறைப்பவர்கள் குறைக்கட்டும், வாழ்த்துபவர்கள் வாழ்த்தட்டும். அவர் சொன்னோடனே மழை வந்து கூட்டத்தை கலைச்சிருச்சுனா. நேற்று மேடையில திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் தமிழகத்தில் அமையும் சொன்னோடனே மழை வந்துருச்சு, மக்கள் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. நான்
இந்த ப்ரெஸ் மீட்டில் அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலினையும் விட்டு வைக்கல, போட்டு ஒரு பொல பொழந்துட்டாப்புல செந்தில் பாலாஜியும் சேர்த்து வச்சு. ஆ ராசா தலையில் லைட்டு விழுவும் போதே தெரிந்துவிட்டது திமுகவுக்கு அழிவு காலம் வந்துருச்சு என்பது.
நேற்று திமுக சார்பில் நட நடந்த முப்பெரும் விழாவில் ஸ்டாலின் அவர்கள் பேச தொடங்கியதும் மழை குறுக்கிட்டது. அங்கே நின்று கொண்டிருந்த மிச்ச சுச்ச தொண்டர்களும் சேரோடு வீட்டுக்கு கிளம்பியதை தான் அண்ணாமலை அவர்கள் கிண்டலாக தனது பிரஸ் மீட்டில் கூறியுள்ளார்.
நான் ஏற்கனவே சொன்னது போல மண் குதிரையின் மீது அமர்ந்து திமுகவினுடைய தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் மண் குதிரையில் அமர்ந்து ஆத்த நோக்கி போறாங்க, எலெக்ஷன் நோக்கி. அதனால இந்த வெள்ளம் வரும்பொழுது மண் குதிரை எல்லாம் காணாம போயிடும், அவர் மட்டும் தனித்திருப்பார். அப்படித்தான் இந்த தேர்தலை பார்க்கிற காரணம் மக்களுடைய கோபம். மக்கள் வந்து மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க.
அண்ணாமலை கொடுத்த ப்ரெஸ் மீட்லேயே இதுதான் ஹைலைட்டு. ஒட்டுமொத்த திமுகவையும் போட்டு பொல பொலன்னு பொளந்து தோல் உரிச்சிட்டாப்புல கடுமையான வாய வார்த்தைகளை பயன்படுத்தி. இரண்டு திருடர்கள் சேர்ந்து நடத்திய இந்த முப்பெரும் விழா மாநாடு என்று அண்ணாமலை அவர்கள் பேசியது தான் இந்த ப்ரெஸ் மீட்டோட ஹைலைட்டு.
அவர் பேசிய வசனம், இந்த மாவட்டத்தில் ரெண்டு திருடங்க இருக்காங்க. ஒரு பெரிய திருடன், அவர் பேர் செந்தில் பாலாஜி, சின்ன திருடன் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார். எனக்கு எட்டு ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்தில் அவர் மேடையில பேசும் பொழுது உலகமகா உத்தமர் செந்தில் பாலாஜி, இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார். இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படித்தான் நடந்திருக்கு. எந்த மாவட்டத்தில் எட்டாண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ, ஊழல் பட்டம் கொடுத்தாரோ, இன்னைக்கு அதே மாவட்டத்தில் அந்த ரெண்டு பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு. அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல மண் குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே எனக்கு கஷ்டமா இருக்கு. அதனால் மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார், எப்படி இருக்க வேண்டும் என்று. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இதயத்துல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான். அதனால் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசுல சாராய காசில் நடத்தப்பட்ட விழா. அது சாராய மந்திரியாக மூன்றாண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்துல தான் என்னை கரூர்ல இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா, இதை விட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேற என்ன சான்று வேண்டும்? ஆனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில பார்க்கணும், எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல ஒரு விழா நடத்துறாரு. அந்த மேடையில ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குறார். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஐயா கண்ணாடி கண்ணாடியை பாருங்க, முகத்தை பாருங்க, எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுரை கொடுங்க.